அத்தியாயம் ஐநூற்று முப்பத்தொன்று. நிலவற்ற காற்று மிகுந்த இரவு பாகம் மூன்று. ஒரு கூர்மையான பரிதாபமான அலறல் சத்தம் முகாமை முழுவதையும் அதிரவைத்தது. உடனடியாக எல்லோரையும் எச்சரிக்கை செய்தது. அந்த நொடியில் பல ஒளிக்கீற்றுகள் பேய் முகாமின் பல திசைகளை நோக்கி வெடித்து எழுந்தன. அவற்றில் ஒரு ஒளி லாங்ஹோசென் குழுவிலிருந்து இருநூறு மீட்டர்களுக்கு மேல் தொலைவில் இல்லை. இந்த தாக்குதல் கண்டுபிடிக்கப்பட்டதை உணர்ந்த லாங்ஹோசென் உடனே நிலைமையை புரிந்து கொண்டான். பேய்கள் எப்படியோ அசாசின்களை கண்டுபிடித்து விட்டன என்பது தெளிவு. இப்போது தப்பிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அவன் எதிர்பார்த்தபடி பேய் முகாமின் பல இடங்களிலிருந்து ஒளிக்கீற்றுகள் ஒரே நேரத்தில் வெளிப்பட்டன. அவை வெடித்து ஒளியின் அலைகளை உருவாக்கி வேகமாக பின்வாங்கி ஒளிக்கீற்றுகளாக மாறி பின்னர் புழுதியில் கரைந்து புலப்படாதவாறு நகரத்தை நோக்கி தப்பின. லாங்ஹோசெனின் கூர்ந்து பார்க்கும் பார்வையில் கையேர் மற்றும் அவனுக்கு மிக அருகில் இருந்த ஒளிக்கீற்று ஒப்பற்ற பிரகாசத்துடன் வெடித்து சாம்பல் நிற ஒளியை பரப்பி நான்கு அல்லது ஐந்து முகாம் பிரிவுகளை உள்ளடக்கியது. அந்த சாம்பல் ஒளி சென்ற இடமெல்லாம் புலப்படாத விண்கற்கள் தாக்கியது போல மண் பிளந்தது. அந்த முகாம் பிரிவுகள் கடுமையான வெடிப்பு சத்தங்களுக்கு மத்தியில் முற்றிலும் மறைந்தன. பின்னர் அந்த ஒளியின் மூலமாக இருந்த உருவம் முற்றிலும் மறைந்து வானத்தில் கரைந்து போனது. தாக்குதல் கண்டுபிடிக்கப்பட்டாலும் அசாசின்கள் பெரிய அளவில் தாக்கி பின்னர் தப்பிக்க தயாராக இருந்தனர். லாங்ஹோசனுக்கு இதை பற்றி சிந்திக்க நேரமில்லை. உடனே கையேரை நோக்கி, தயாராகு. இப்போ நான் எதிரிகளை தாக்கப் போகிறேன். மோதிய பிறகு நான் பயந்து தப்பிப்பது போல் நடித்து அவர்களை இழுப்பேன். நீ என் தப்பிக்கும் பாதையில் மறைந்திரு. அந்த திசையில் நான் திரும்பி எதிர்த்தாக்கும்போது நீ அசாசின்களின் மகாராணியின் அரிவாளை பயன்படுத்து. நாம் இரு பக்கங்களிலிருந்தும் தாக்குவோம். புரிந்ததா என்று குரல் தொனியில் கூறினான். புரிந்தது என்று கையேர் உடனே பதிலளித்தாள். லாங்ஹோசெனின் திட்டத்தை தெளிவாக புரிந்து கொண்டாள். அந்த கூர்மையான அலறல் மற்றும் திடீரென எழுந்த பல ஒளிக்கீற்றுகளால் பேய் முகாம் முழுவதும் குழப்பத்தில் ஆழ்ந்தது. எண்ணற்ற பேய்கள் முகாமிலிருந்து வெளியேறின. வெளியே இருந்தவை எதிரிகளை தேடி ஆவேசமாக அலைந்தன. ஆனால் பத்து அல்லது பன்னிரண்டு பேரை ஒரு மில்லியன் பேய்கள் நிறைந்த முகாமில் கண்டுபிடிப்பது எளிதல்ல. அதுவும் இந்த அசாசின்கள் மறைவதில் மாஸ்டர்கள். அவர்களை கண்டுபிடிப்பது கடலில் ஊசி தேடுவது போலத்தான். பேய் முகாமின் மையத்தில் ஏழு பேய் கடவுள் தூண்கள் ஒளிர்ந்து ஒரே திசையை நோக்கி ஒருமித்து இலக்கு வைத்தன. அந்த திசை பேய் முகாமுக்கும் எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாறைக்கும் இடையிலான பகுதியாக இருந்தது. நிச்சயமாக அவர்கள் இலக்கு வைத்த திசையிலிருந்து பல உருவங்கள் வெளிப்பட்டன. அவை சிறிது நேரம் திகைத்து பின்னர் எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாறையை நோக்கி இன்னும் வேகமாக திரும்பின.
பேய் முகாமிலிருந்து ஒளிக்கீற்றுகள் வானில் துரத்தின. அதே நேரத்தில் ஏழு பேய் கடவுள் தூண்களும் தீவிரமான ஒளிக்கதிர்களை உருவாக்கின. அவற்றில் இரண்டு வெளிப்பட்ட உருவங்களை துரத்தின. மற்ற ஐந்து முகாமின் பல்வேறு திசைகளை நோக்கி விரைந்து மறைந்திருக்கும் அசாசின்களை தேடின. அவற்றின் உடல்கள் பேய் கடவுள் தூண்களை பிரதிபலித்தன. இந்த நிலையை பார்த்து லாங் ஹோசென் ரகசியமாக வியந்தான். பேய்கள் உண்மையிலேயே வலிமையானவை. இப்படிப்பட்ட சூழலில் இந்த ஏழு பேய் கடவுளர்களும் இவ்வளவு விரைவாக செயல்படுவது இந்த ஆச்சரிய தாக்குதலில் அசாசின் கோவிலுக்கு இழப்புகள் ஏற்படலாம் என்று எண்ண வைத்தது. இழப்புகள் அதிகமாக இருக்கக்கூடாது என்று மட்டும் நம்பினான். முதலில் இன்னும் சிறிது நேரம் காத்திருக்க தயாராக இருந்தான். ஆனால் இந்த நிலையை பார்த்து தன் திட்டத்தை முன்கூட்டியே மாற்ற முடிவு செய்தான். அமைதியாக எழுந்து லாங்ஹோசென் தன் கண்களால் சுற்றிலும் பார்த்து முழு நிலைமையையும் உள்வாங்கினான். திடீரென மேலே பறந்து பிரகாசமான ஒளியை வெளிப்படுத்தி அது நான்கு திசைகளையும் நோக்கி வெடித்து ஒளியின் விண்கல் மழை தாக்குதலாக மாறியது. பிரகாசமான தங்க நிற ஒளி விண்கற்கள் பேய் முகாமை தாக்கின. இந்த தாக்குதலில் லாங்ஹோசென் நோக்கியது ஆற்றலை காட்டிலும் பரப்பளவு. முகாமின் பெரும் பகுதி ஒளி விண்கல் மழையால் அழிந்தது. ஆனால் பெரும்பாலான பேய்கள் ஏற்கனவே கூடாரங்களிலிருந்து வெளியேறியிருந்ததால் லாங்ஹோசெனின் தாக்குதலை தடுக்க முடிந்தது. இந்த தாக்குதலை வெளியிட்ட பிறகு லாங்ஹோசென் ஒரு நொடி நின்று பின்னர் திரும்பி ஓடினான். தரையை விட்டு உயராமல் வேகமாக முன்னேறினான். அவன் வலது கையில் ஒளியின் அலைகள் பிரகாசித்து தொடர்ந்து தங்க நிற ஒளிகளை வெளியிட்டு குறைந்த நிலை பேய்களின் பகுதியில் தாக்கியது. லாங்ஹோசெனின் செயல்களால் பேய்கள் பெரும் இழப்பைச் சந்தித்தன. நான்காம் மற்றும் ஐந்தாம் நிலை பேய்கள் அவன் தாக்குதல்களுக்கு முன்னால் நொறுங்கின. அவற்றுக்கு எப்படி தப்பிக்க முடியும்? மேலும் ஒளியின் அலைகளால் அது வலுவூட்டப்பட்டிருந்தது. ஒரு தங்க நிற உருவம் பேய் முகாமில் விரைந்து சென்றது. அது சென்ற இடமெல்லாம் தங்க ஒளி பரவியது. ஒவ்வொரு ஒளியும் பல குறைந்த நிலை பேய்களின் உயிர்களை பறித்தது. பேயழிப்பு ஒளி ஒளியின் அலைகளால் வலுவூட்டப்பட்டு ஆறாம் நிலை பேய்களின் பாதுகாப்பை கூட முழுமையாக ஊடுருவியது. லாங்ஹோசெனின் பாதையில் நின்ற பேய்கள் அடுத்த நொடியில் இரத்த குவியல்களாக மாறின. அந்த வலிமையான தங்க ஒளியின் முன்னால் எவராலும் எதிர்ப்பு காட்ட முடியவில்லை. பின்னர் ஏராளமான பேய்கள் லாங்ஹோசனை துரத்தின. ஆனால் அவன் வேகம் மிக அதிகமாக இருந்தது. அவனது எட்டாம் நிலை பயிற்சியுடன் ஒப்பிடுகையில் சாதாரண பேய்களால் அவன் வேகத்தை தொடர முடியவில்லை. இந்த படுகொலை மிகவும் சுதந்திரமாக நடந்தது. லாங்ஹோசென் தன் பங்களிப்பு புள்ளிகள் மின்னல் வேகத்தில் உயர்வதை உணர்ந்தான். ஒவ்வொரு தாக்குதலும் நூறு புள்ளிகளுக்கு மேல், சில நேரங்களில் ஆயிரத்திற்கு மேல் கிடைத்தன. அவன் அவ்வப்போது ஒளி விண்கல் மழை தாக்குதலை வெளியிட்டு இன்னும் அதிக வீரர்களின் உயிர்களை பறித்தான். நிச்சயமாக இரட்டை கத்தி பேய்களின் பகுதிக்குள் நுழைந்தபோது இந்த நிலை குறைந்தது. பத்து இரட்டை கத்தி பேய்கள் ஒரு புள்ளிக்கு மட்டுமே மதிப்பு, எனவே அவற்றை அதிகம் கொன்றாலும் பெரிய பலன் இல்லை.
ஒருவேளை இப்படி ஒரு பேய் முகாமில் நுழைந்து இவ்வளவு தைரியமாக படுகொலை செய்வது இதுவே முதல் முறையாக இருக்கலாம். ஏனெனில் இப்படிப்பட்ட தாக்குதல்களை வெளியிட்ட பிறகு தப்பிக்கும் வாய்ப்பு ஏறக்குறைய பூஜ்யமாக இருக்கும் என்பது எல்லோருக்கும் தெரியும். இது அடுத்து நடந்தவற்றால் உறுதியானது. ஐந்து பேய் கடவுளர்களில் லாங்ஹோசனுக்கு மிக அருகில் இருந்தவன் தீவிரமான பச்சை ஒளியுடன் மின்னினான். லாங்ஹோசனின் தப்பிக்கும் திசையை உறுதி செய்து வானில் வேகமாக துரத்தினான். வேறு எந்த பேய் வலிமையாளரும் பின்தொடரவில்லை. ஏனெனில் அவர்கள் கண்ணில் இந்த மனிதனால் பேய் கடவுளின் துரத்தலில் இருந்து தப்பிக்கவே முடியாது. லாங்ஹோசன் நிச்சயமாக ஓடிக்கொண்டிருந்தான். ஆனால் பின்னால் நடக்கும் நகர்வுகளையும் கவனித்தான். அவனை நெருங்கி வரும் அச்சுறுத்தலை அவனும் கவனித்தான். ஆனால் அதை பற்றி அறியாதவன் போல் பேய் முகாமின் அருகிலுள்ள பகுதிகளில் தொடர்ந்து படுகொலை செய்தான். இரட்டை கத்தி முகாமை அடையும் போது திடீரென திரும்பி குறைந்த நிலை பேய்களின் பகுதிகளில் தொடர்ந்து கொன்றான். லாங்ஹோசன் இந்த முன்னேற்றத்தில் குறைந்தது ஒரு லட்சம் பங்களிப்பு புள்ளிகளை பெற்றுவிட்டான் என்று உறுதியாக இருந்தான். இப்படிப்பட்ட நல்ல வாய்ப்பு ஒருமுறை மட்டுமே வரும் என்பதால் அதை முழுமையாக பயன்படுத்தினான். யாருக்கும் தெரியாது லாங்ஹோசென் பேய் முகாமில் விரைந்து செல்லும்போது வானில் ஒரு புலப்படாத உருவம் அவனை பின்தொடர்ந்து அவனை துரத்தும் பச்சை உருவத்தை உன்னிப்பாக கவனித்து வந்தது. இறுதியாக அந்த பச்சை ஒளியுடன் கூடிய பேய் கடவுள் அவனை நெருங்கி ஒரு பளபளப்பான பச்சை கதிரை வெளியிட்டு காற்றை பிளந்து லாங்ஹோசனை நேரடியாக இலக்கு வைத்தது. அந்த பச்சை கதிர் மிக வேகமாக இருந்தது. வானில் பெரிதாகி அதன் வெளிப்புறம் கருப்பு நிற தீயில் எரிந்தது. ஒரு விண்கல் போல லாங்ஹோசனை நோக்கி விரைந்தது. அது தாக்குவதற்கு முன் லாங்ஹோசெனின் உருவம் மின்னி அவன் முதுகிலிருந்து தங்க நிற தீப்பிழம்புகள் வெளிப்பட்டு பயமுறுத்தும் வேகத்தில் அவனை முன்னோக்கி தள்ளின. குறைந்த நிலை பேய்களின் முகாமில் அவன் விரைந்து செல்லும்போது ஒரு மெல்லிய இரத்த பாதையை விட்டுச் சென்றான். இந்த வெறும் தவிர்ப்பு அவனை இருநூறு மீட்டர்களுக்கு மேல் முன்னோக்கி தள்ளி மேலிருந்து வந்த அந்த குண்டுவெடிப்பு தாக்குதலில் இருந்து தப்பிக்க வைத்தது. தரையில் ஒரு பெரும் வெடிப்பு சத்தம் எழுந்தது. தீவிரமான பச்சை கருப்பு தீப்பிழம்புகள் முன்னூறு மீட்டர் விட்டத்திற்கு மேல் பரவின. அவன் கையால் இன்னும் இறக்காத பேய்கள் கூக்குரலிடக் கூட நேரமின்றி புழுதியாக கரைந்தன. இந்த தாக்குதலை உருவாக்கிய பேய் கடவுள் இறுதியாக தோன்றினான். அது ஒரு பச்சை நிறத்தில் மின்னும் மனித உருவம் பச்சை குதிரையில் அமர்ந்திருந்தது. இரண்டு மீட்டருக்கு மேல் உயரமுள்ள ஒரு அழகான ஆண் போலத் தோன்றினான். ஆனால் அவனும் அவன் குதிரையும் மயக்கும் சிவப்பு நிற கண்களை கொண்டிருந்தன. சுற்றியுள்ள பச்சை ஒளியால் அவன் உருவம் மறைந்து தோன்றுவது விசித்திரமாக இருந்தது. பச்சை கவசத்தில் அவன் குதிரையின் சேணத்தில் ஒரு ஈட்டி தொங்கியது. கோப்ளின் நைட் சீரே எழுபத்திரண்டு பேய் கடவுளர்களில் எழுபதாம் இடத்தில் உள்ளவன். இவன் எரியும் சிங்க பேய் அலோசருடனும் இறக்கை காளை பேய் ஜாகனுடனும் பழைய நண்பன்.
இவர்கள் மூவரும் இந்த பகுதியில் எப்போதும் பணியாற்றி வந்தனர். பேய் கடவுள் மன்னர் இந்த பகுதியில் பழக்கமான இவர்களை வேறு இடத்திற்கு அனுப்பவில்லை. அவர்களின் குறைந்த தரவரிசை காரணமாக இங்கு தளபதி பதவியை மட்டும் இழந்தனர். ஆனால் பேய் கடவுளர்களாக அவர்கள் இந்த முகாமில் மிக உயர்ந்த பதவிகளை வைத்திருந்தனர். அசாசின் கோவிலின் தாக்குதலை பேய்கள் கண்டுபிடித்தது உண்மையிலேயே மர்மமானது. இதற்கு அசாசின் கோவிலின் வலிமையாளர்களால் விளக்கம் காண முடியவில்லை. பத்து அல்லது பதினைந்து நிமிட படுகொலையில் ஆறாம் நிலையைச் சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பேய்கள் இறந்தன. பேய்களும் உயிரினங்களே, சுவாசிக்கும் உயிர்கள். அவை இறந்தவுடன் அவற்றின் சுவாசமும் மறைந்தது. அசாசின் கோவிலின் வலிமையாளர்கள் முகாமின் வெளிப்புறத்திலிருந்து அணுகியதால் மறைந்த பேய்களின் சுவாசங்கள் பெரும்பாலும் முகாமின் வெளிப்பகுதியில் இருந்தன. ஏழு பெரும் பேய் கடவுளர்கள் தங்கள் பேய் கடவுள் தூண்கள் மூலம் முகாமின் நிலைமையை எப்போதும் கண்காணித்தனர், பயிற்சி அல்லது தூக்கத்தின் போதும் கூட.